நான் ஒரு கிறிஸ்தவன், இந்து மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று பல காலமாக பேசி வருகிறேன். இந்து அமைப்புகள் முதலில், அது ஆர் எஸ் எஸ் ஆக இருந்தாலும் சரி, இந்து முன்னணியாக இருந்தாலும் சரி, இந்து மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, விஸ்வ இந்து பரிஷத்தாக இருந்தாலும் சரி, பல்வேறு அமைப்புகள் ஒன்று சேர வேண்டும், ஒன்று சேர வேண்டும். இஸ்லாமியர்கள் டாமினேஷனும் இஸ்லாமியர்கள் அவர்களுடைய ஆட்சியும் இருக்கிறதோ அங்கெல்லாம் எங்கள் கிறிஸ்தவர்கள் அடித்து விரட்டப்பட்டு, கொல்லப்பட்டு, கொலை செய்யப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, அனாதைகளாக விரட்டி விடப்பட்டார்கள். இந்தியாவில் உள்ள இந்துக்கள் மட்டுமே கிறிஸ்தவத்தையும் சரி இஸ்லாமியத்தையும் சரி எல்லாத்தையும் சகித்துக் கொள்வது மட்டுமல்ல அன்பர்களே, ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய இந்து அமைப்பான ராமகிருஷ்ணா மடத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிறார்கள். ஈவன் எங்கள் கிறிஸ்தவர்களுக்கு கூட கிடையாது அந்த ஏற்றுக்கொள்ளும் பண்பு. திருப்பரங்குன்றம் முருகபெருமானின் அந்த வீட்டில் போய் நவாஸ்கனி கை வைத்து ஆரம்பித்து விட்டார். மக்கள் விழித்து கொண்டார்கள். இதைத்தான் எதிர்பார்த்தோம். நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முருகபெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்திற்காக தமிழகத்தில் இந்துக்களில் ஏற்பட்ட அந்த எழுச்சியும் அந்த உணர்ச்சி மிகு அந்த போராட்டத்தன்மையையும் பார்த்து உண்மையிலே மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன் நான் ஒரு கிறிஸ்தவன், இந்து மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று பல காலமாக பேசி வருகிறேன். இந்து அமைப்புகள் முதலில், அது ஆர் எஸ் எஸ் ஆக இருந்தாலும் சரி, இந்து முன்னணியாக இருந்தாலும் சரி, இந்து மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, விஸ்வ இந்து பரிஷத்தாக இருந்தாலும் சரி, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தாக இருந்தாலும் சரி, விராத் இந்துஸ்தான் சங்கத்தின் சங்கமத்தினராக இருந்தாலும் சரி, இன்னும் பிரிந்து கிடக்கின்ற பல்வேறு அமைப்புகள் ஒன்று சேர வேண்டும், ஒன்று சேர வேண்டும் என்று நான் ஒரு கிறிஸ்தவன் திரும்ப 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 சொல்லுகிறேன் என்றால் என்னுடைய சுயநலமும் அதில் உண்டு, நிச்சயமாக உண்டு. ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன் என்கின்ற முறையில் நான் உலக நாடுகள் அத்தனையும் வரலாற்றையும் பார்க்கிறேன். எங்கெங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் டாமினேஷனும் இஸ்லாமியர்கள் அவர்களுடைய ஆட்சியும் இருக்கிறதோ அங்கெல்லாம் எங்கள் கிறிஸ்தவர்கள் அடித்து விரட்டப்பட்டு, கொல்லப்பட்டு, கொலை செய்யப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, அனாதைகளாக விரட்டி விடப்பட்டார்கள் என்பது இந்த உலக வரலாற்றில் கடந்த நான் பிறந்த பிறகு கடந்த அறுபது ஆண்டுகளாக நான் பார்த்து வருகிறேன். அதனால் இந்தியாவில் உள்ள இந்துக்கள் மட்டுமே கிறிஸ்தவத்தையும் சரி இஸ்லாமியத்தையும் சரி எல்லாத்தையும் சகித்துக் கொள்வது மட்டுமல்ல அன்பர்களே, சகிப்புத்தன்மை மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இப்போது கூட நமது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய இந்து அமைப்பான ராமகிருஷ்ணா மடத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிறார்கள். சகித்துக் கொள்வது என்பது வேறு, ஏற்றுக்கொள்வது என்பது வேறு. இது என் இந்திய நாட்டின் இந்து மக்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு சிறப்பான பண்பு. ஈவன் எங்கள் கிறிஸ்தவர்களுக்கு கூட கிடையாது அந்த ஏற்றுக்கொள்ளும் பண்பு, அடுத்தவர்களை மற்றவர்களை. ஆனால் கிறிஸ்து சொன்னதெல்லாம் உன் அயலானை அன்பு செய். அயலானை என்பது வெறும் தனக்கு அடுத்திருப்பவன் மட்டுமல்ல, அயலான் வந்து அதுக்கு ஒரு பெரிய கதையை சொல்லியிருக்கார். தான் சார்ந்திருக்க கொள்கையின்படி வாழ்பவன், தான் சார்ந்திருக்க ஜாதி, தான் சார்ந்திருக்கிற மொழி, தான் சார்ந்திருக்கிற மதம், இவைகளை கடந்து இன்னொருவன் இருக்கிறான் என்றால் அவனை ஏற்றுக்கொள்வது அதுதான் கிறிஸ்து சொன்ன உண்மையான அந்த ஏற்றுக்கொள்ளுதல். ஆனால் எங்கெல்லாம் இஸ்லாமியர்களுடைய டாமினேஷன் கொஞ்சம் அதிகமாகிறதோ அங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்பதுதான் வரலாறு. கொலை செய்யப்பட்டார்கள், அனாதைகளாக விரட்டப்பட்டார்கள் என்பதுதான் வரலாறு. அதை போலவே இன்று திருப்பரங்குன்றம் முருகபெருமானின் அந்த வீட்டில் போய் நவாஸ்கனி கை வைத்து ஆரம்பித்து விட்டார். மக்கள் விழித்து கொண்டார்கள். இதைத்தான் எதிர்பார்த்தோம், இதைத்தான் எதிர்பார்த்தோம். என்னை பொறுத்த மட்டில் நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன். எங்கள் குருமார்கள், எங்கள் பெரிய பெரிய ஆர்ச் பிஷப்புகள்லாம் வெளியே வந்து இதை பே இந்த உண்மையை பேச மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் முழுக்க முழுக்க இந்த திராவிடியா கூட்டத்துக்கு அடிமையாகிவிட்டார்கள். அவர்கள் வரமாட்டார்கள். நான் ஒரு கிறிஸ்தவனாக என் இந்து சொந்தங்களுக்கு உங்கள் ஒற்றுமையை பார்த்து பாராட்டி இன்னும் ஒன்றுபடுங்கள், இன்னும் ஒன்றுபடுங்கள் என்று மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டு இந்த எழுச்சியை பார்த்து என்னுடைய சந்தோஷத்தின் பதிவு இந்த பதிவு. மனம் நிறைந்து சொல்லுகிறேன், திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பித்த இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள இந்த இந்து அறநிலைத்துறை ஆதிக்கத்தில் இருக்கின்றதே முப்பத்தாறாயிரம் இந்து கோயில்களும் அதோடு சேர்ந்த சொத்துக்கள், அதோடு சேர்ந்த நிறுவனங்கள் அத்தனையும் இந்த அரசாங்கத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். அதற்காக ஒரு சில பெரியவர்கள் ஏற்கனவே முன்னின்று செய்கிறார்கள். அவர்களும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இப்போது நமக்கு ஒரு அற்புதமான மனிதர் கிடைத்திருக்கிறார், அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள். அற்புதமான மனிதர். அந்த மனிதரின் தலைமையில் ஒன்று கூடி இந்து மக்கள், தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக நீங்க நின்றீர்கள் என்றால் இது சாத்தியமே. அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு உள்ளாக இந்த அத்தனை கோயில்களையும் கோயில் சொத்துக்களையும் கோயில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களையும் அந்த அரசாங்கத்தின் பிடியிலிருந்து விடுவித்து யாருடைய கையில் போக வேண்டுமோ அந்த இந்து மக்கள் அவர்கள் கையில் கொண்டு சேர்ப்பது சாத்தியமே. அதற்கு அச்சாரம் இந்த மதுரை நடந்த திருப்பரங்குன்றம் மலைக்காக நடந்த முருகனுக்காக நடந்த அந்த எழுச்சி போராட்டம். தொடர்க இந்த போராட்டம். இதோடு நின்று விடாமல் அத்தனை அமைப்புகளும் ஒன்று சேருங்கள். உண்மையான இந்து உணர்வு, விவேகானந்தர் சொன்னது போல் இந்து என்று சொன்ன மாத்திரத்திலே உங்கள் உடலில் தௌசண்ட் லைட் தௌசண்ட் what மின்சாரம் பாய்ந்தது போல் நீங்கள் உணர வேண்டும் என்று சொன்னாரே, அந்த உணர்வு ஒவ்வொரு இந்துவுக்கும் வேண்டும் என்று எம்பிரான் என் இயேசுபிரானை வேண்டிக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.